ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா பெரம்பலூரில் முருகன் கோவிலில் வருடாபிஷேகம் நடக்குது. அந்த வருடாபிஷேகத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு. இன்றைக்கி வேதமாரியம்மன் ஒயில் கும்மி இங்கே அரங்கேற்றோம். ஸோ மாணவர் மாணவிகள்லாம் எல்லாம் வரிசையாக நிற்கிறாங்க. இப்போ இறை வழிபாடு.
ஐந்து கரத்தினை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் வேந்தனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம். மாதா பிதா குரு வணக்கம்.
அத்திமுகவனை நித்தமும்
அத்திமூகவனை நித்தமும் பணிந்தும் யாம்.
அத்திமுகவனை நித்தமும்
அத்திமூகவனை நித்தமும் பணிந்தும் யாம்.
ஆதரித்து நீ அழும் குருபரன்.
ஆதரித்து எங்களை நீ ஆளும் குரு பழனி.
ஆதரித்து எங்களை நீ அழும் குருபரன்.
ஆதரித்து எங்களை நீ ஆளும் குரு பழனி.
வாகன மூதக புரணா.
மூழிய வாகன மூதக முரணா.
வாகன
மூழிய வாகன மூதக முரணா.
பார்ப்பான் புரணா.
பாசம் வைத்து எங்களை நீ பார்ப்பாய் பூரணா. பாசம் வைத்து எங்களை நீ பார்ப்பாய் பூரணா. அறியேன் குருவே ஆதியின் கருணை.
பதினமும்
அடியேன் வினைகளை அகற்றுவதினமும்.
விமல
வீரி சடையுடைய விமலனின் மகனே. வேலன் சகோதரன் முன் வந்தருள்வாய்.
முளைத்திடும் பொருளே.
வித்திக்கும் வித்தையாய் முளைத்திடும் பொருளே. அல்லழகமலையின் அதரி பயன்களை வல்லமை மலரா வந்தருள் சகோதரா.
சரஸ்வதிய வந்தருள்
வாணி சரஸ்வதிய வந்தருள் ஈஸ்வரி. பழனி நன்னை ஆதரி நம்பி நண்டையாபரி.
தாய சரஸ்வதிய சண்முகண்ண தேவியே.
தாய சரஸ்வதிய சண்முகநரேயே. நம்பினே ஆட்டத்தை அருள்வாயமனே. கும்பிட்டேன் உந்தனை கோரம் தருவாய்.
நித்தமும் பணிந்தேன்.
அத்திமுகவனை நித்தமும் பணிந்தேன்.
அத்தி முகவனை நித்தமும் பணிந்தேன். ஸ்டாப்.